ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோனி எவ்வளவோ சொன்னார், நான் தான் வந்து கேட்கல, என்னோட திமிர்த்தனம் தான் தோல்விக்கு வந்து காரணம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே ruturaj gaikwad வந்து பேசியிருக்காரு. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் 10 பாயிண்ட்ஸ் வாங்கி பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக்கியிருக்கலாம். ஆனால் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இத்தனைக்கும் வந்து லக்னோ பிச் வந்து ஸ்லோ பிச்சு தான். அதில் வந்து 170+ போனாவே அது வந்து நல்ல ஸ்கோர் தான். அப்படி இருந்துமே கூட வந்து சிஎஸ்கே வந்து தோற்றுருக்காங்க. ஜடேஜா மற்றும் தோனி இவங்க காம்போவில் வந்து அதிரடியாக ஆடி நல்ல ரன்களை சேர்த்த போதிலுமே வந்து தோல்வியை சந்திச்சாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பை உடைக்காதது தான். கேஎல் ராகுல் மற்றும் டிகாக்கு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கவே முடியலை. 134 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பில் வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ இவங்க அதிரடியாக ஆனது தான் சிஎஸ்கே தோல்விக்கு முக்கியமான காரணமாக போயிருச்சு. இப்போ இவங்க பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு ருத்ராஜ் வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் வந்து கேள்வியாக வந்திருக்கு. இப்போ மொயின் அலியை பொறுத்த வரைக்கும் வந்து டிகாக்கு 6 முறை அவர் வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அப்படி இருந்துமே கூட மொயின் அலியை வந்து யூஸ் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பதிரனா இந்த மாதிரி வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணார். அப்போ வந்து ஒரு 2 ஓவருக்கு பிறகு தான் வந்து மொயின் அலியை வந்து கொண்டு வந்திருப்பார். பவர் பிளேலாம் முடிஞ்சு ஜடேஜா போட்டு அதுக்கப்புறம் 2 ஓவர் கழிச்சு தான் மொயின் அலி உள்ளே வந்திருப்பார். தோனியை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்பின்னர்ஸ் வச்சு அவர் வந்து பயங்கரமாக அட்டாக் வந்து கொடுப்பார். அது வந்து எதிரணிக்கு வந்து ரன் அடிக்க முடியாமல் அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து போடும். ஆனால் ருத்ராஜ் வந்து தோனி சொல்கிற மாதிரி இல்லாமல் இவர் வேற விதமாக பதிரனா வச்சு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தாரு. ஆனால் பதிரனாவை ராகுலும் டீகாக்கு வந்து அட்டாக் பண்ணாங்களே தவிர ஆரம்பத்தில் பதிரனாவால் எந்த ஒரு தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்த முடியலை. அப்போ வந்து தன்னோட தப்பை உணர்ந்த ருத்ராஜ் வந்து தோனி வந்து ஸ்பின்னர்ஸ் மூலமாக அட்டாக் கொடுக்க சொன்னார். பட் நான் தான் வந்து பதிரனா வச்சு விக்கெட் எடுக்கலாம்னு நினச்சேன். ஸோ கொஞ்சம் நான் வந்து என்னால் முடியும், என்னோட டாக்டிக்ஸ் வந்து யூஸ் ஆகும், ஜெயிக்க வைக்க அணியை வந்து ஜெயிக்க வைக்கலாங்கிற மாதிரி கொஞ்சம் திமிர்த்தனமாக இருந்தேன். அதுதான் வந்து தோல்விக்கு வந்து காரணம். தோனி சொன்னார், பட் இருந்தாலும் நான் வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி ருத்ராஜ் வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காரு. நன்றி.